ஒரு கடல் பகுதியில் சென்ற கப்பலும் விமானமும் ஒரே தடவையில் காணாமல் போயிருச்சுன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? அந்த மர்மமான பகுதியே Bermuda Triangle. இது மரண முக்கோணம்னு கூட சொல்லப்படுது. அமெரிக்காவின் புளோரிடா, பர்மியூடா, புவர்டோரிகோ இந்த மூன்று இடங்களை கூட்டினா உருவாகும் முக்கோண பகுதியே Bermuda Triangle. இங்க பல கப்பல்கள், விமானங்கள், கடல்சார் வீரர்கள் எந்த தடயமும் இல்லாம மறைஞ்சி இருக்கு. எண்ணிக்கை சொல்லணும்னா 75 கப்பல்கள், 20க்கும் மேற்பட்ட விமானங்கள். ஏன் இப்படின்னு கேட்டா ஒரு சிலர் சொல்றாங்க மின்னல் புயல்கள், கடல் சுழல்கள் தான் காரணம். சிலர் நம்புறது மின்காந்த காந்தபுலம் கம்பாஸை குழப்புறதாம், அதனால் வழி தவறி விபத்து. இன்னும் சிலர் சொல்றாங்க மெத்தேன் கேஸ் எரப்ஷன் நீரின் அடியிலிருந்து எழுந்து கப்பல்களை இழுக்குதுன்னு. ஆனா கதைகள் இன்னும் ஆபத்தானது. சிலர் இது ஏலியன் பேஸ்ன்னு நம்புறாங்க. சிலர் சொல்றாங்க அட்லாண்டிஸ்னு அழிந்த நாகரீகம் இதே இடத்துல தான் புதைந்திருக்கு. இன்னும் சிலர் இதை டைம் போர்ட்டல், அதாவது காலச்சுழின்னு கூட சொல்றாங்க. இதுவரைக்கும் பர்மியூடா ட்ரையாங்கிளின் மர்மம் தீர்க்கப்படல. ஆனா ஒரு விஷயம் உறுதி, இந்த கடலின் அடியில் இன்னும் சொல்லப்படாத ரகசியங்கள் நிறைய மறைந்திருக்கு. இப்படி இன்னும் மர்மமான உண்மைகள் தெரிஞ்சுக்கணுமா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.